ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். கடவுளுக்கு ஆணவமாக இருக்கிறது பிடிக்காது. அது முருகனாகட்டும் பாபாவாகட்டும். அப்படி நான் வந்து என்னுடைய கோபத்தாலேயும் ஆணவத்தாலேயும் சில வார்த்தைகளை விட்டபோது எப்படி கடவுள் வந்து, அதாவது முருகன் எப்படி எனக்கு உணர்த்தினார், நீ ஆணவமாக இருக்கக்கூடாதுங்கிறத அப்படிங்கிற ஒரு சூப்பரான பழனி மலை வீடியோ, மிராக்கல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பல பல தகவல்களோட நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தெரியாதவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இன்றைக்கி வீடியோவில் நான் ரொம்ப நாளாக தேக்கி வச்சுருந்த ஒரு பழனி மலை கோயிலில் எனக்கு நடந்த ஒரு விஷயம். இதை வந்து நான் அற்புதம் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். இது அற்புதம் கிடையாது. இது எனக்கு முருகன் கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். என்ன பாடம்? நான் ஒரு ஷார்ட் ஸ்டோரியாக சொல்கிறேன். நான் வந்து குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறதா வேண்டியிருந்தேன் பழனி மலைக்கு. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என் பசங்களுக்கு பழனி மலையில் தான் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன். இப்போ மொத்தம் மூணு மொட்டை. இந்த மூணு மொட்டையில் முதல் மொட்டை குலதெய்வ கோயிலில் அடித்தாச்சு. இரண்டாவது மொட்டையை தான் பழனி மலைக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். மூணாவது மொட்டை நாங்கள் திருச்செந்தூரில் அடித்தோம். இப்போ நான் சொல்கிற இந்த ஸ்டோரி ரெண்டாவது மொட்டைங்கிற போது நடந்தது. ரெண்டாவது மொட்டைக்கு நாங்கள் பழனிமலைக்கு போகிறோம். பழனிமலை போகும்போதே எனக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கு முன்னாடிலேருந்தே அடிக்கடி நாங்கள் வந்து பழனிக்கு தான் போவோம். நானும் என் ஹஸ்பண்டும் அடிக்கடி போகிற இடம் ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழனி தான். நினச்சா போவோம். சட்டுன்னு காலையில் கார் எடுத்தோம்னா காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா எட்டு மணிக்கெல்லாம் போய் ரீச் ஆயிடலாம். எட்டரை மணிக்கு மேலே ஏறிடுவோம். எட்டு மணிக்கு அடிவாரத்தில் இருப்போம். எட்டரைக்கு படி ஏறிடுவோம். மேலே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ இப்படி தான் வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் ரெகுலராக எங்களால் போக முடியலை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சரி குழந்தைங்க பிறந்தாச்சு, அவங்களுக்கு மொட்டை அடிக்கலாம் வேண்டியிருந்தோம்ல அப்படின்னு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக பழனிமலை கோயிலுக்கு போகிறோம். ஒரு நாலு வருஷம் கேப் வந்து இடையில விட்டதில், நாலு வருஷம் இருக்காது, எஸ் மூணு மூணு வருஷம் கேப் வந்து கோயிலுக்கு போகிறதுல விட்டதில் கோயில் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகிருக்கு. அண்ட் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ரூம் போட்டிருக்காங்க, அதில் நிறைய சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாரும் உட்கார்ற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னாலும் இந்த கூட்டத்தை வந்து சரிவர கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயம், ஒரு சிஸ்டமேட்டிக்காக அங்கே வந்து எதையுமே பண்ணலை அப்படிங்கிறது எங்களுக்கு பட்டுச்சு. அது எப்போ பட்டுச்சு அப்படின்னா, லைனில் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸாக நாங்கள் நிற்கிறோம். மூணு மணி நேரத்தையும் தாண்டி போகுது. நிற்கிறோம் நிற்கிறோம் வெயிலில் நிற்கிறோம். பட் எம் லைனே நகர மாட்டேங்குது, உள்ளே போகவே முடியலை. இது எல்லாருக்குமே நடக்கும். இது வந்து எல்லா முருகன் ஸ்தலத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்ன ஆகுது, டயர்ட் ஆகிறோம் நம்ம எல்லாருமே. ஏன்னா அங்கே டய லைனில் இருக்கோம், எல்லாருக்கும் டயர்ட் ஆகுறாங்க. கள்ளப்பருப்பி எல்லாம் அங்கே விநியோகம் பண்ணுறாங்க. ஐ மீன் விற்கிற மாதிரி வர்றாங்க. அதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். விரதம் இருக்கிறவங்கெல்லாம் கடலப்பருப்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். எப்படா போகும் எப்படா போகும், என்ன முருகனை பார்க்க இவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ வந்து சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, லைனில் நிற்க நிற்க வேற ஒரு கூட்டமெல்லாம் திடீர்னு வந்தவங்கெல்லாம் வந்து எங்கள் லைனுக்குள்ளே நடுவில் பூந்து உள்ளே போக போகிறாங்க. யாருமே அவங்கள தடுத்து நிறுத்தலை. இதை நாங்கள் பல மணி நேரமாக நாங்கள் லைனில் நின்றுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு இது கொஞ்சம் எரிச்சலை கு- கொடுக்குது. அப்போ நாங்கள் போய் கேட்குறோம், நாங்களாவே எங்களுக்குள்ளே பேசிக்கிறோம், இது என்ன இப்படி விடுறாங்க, அப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கவங்க நின்றுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட மதர் இன்லா. அவங்க தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஸோ அதை போய் பார்த்து நானும் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். அப்படி நான் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது செக்யூரிட்டி வராரு. செக்யூரிட்டி கிட்டையும் நான் வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறேன். எப்படின்னா கண்ணா பின்னான்னு கோவம் வந்து பயங்கரமாக நான் பேசுகிறேன். அவங்க செக்யூரிட்டி வந்து எதையுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க பீப்புள். அப்படிங்கிற போது அங்கே மெயின்டைன் பண்ணணும், கொஞ்சம் கரெக்டான சிஸ்டமை ஃபாலோ பண்ணணும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? ஸோ எதையுமே பண்ணாமல் சும்மாவே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. தள்ளு முள்ளாக இருக்குது, குழந்தைங்கள்லாம் கூட்டத்தில் சிக்கிறாங்க, விழுகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மாவே நின்றுட்டு இருக்க செக்யூரிட்டியை பார்க்கும்போது பயங்கர கோவம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் போய் பயங்கரமாக சண்டை போடுறோம். அந்த ஏழு எட்டு பேரில் நானும் ஒருத்தி. பட் நம்ம தான் யார் கோவம் வந்தால் பயங்கரமாக பேசுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பயங்கரமாக எனக்கு கோபம் வந்து நான் பெரிய பாயிண்ட் பாயிண்ட்டாக பயங்கரமாக பேசுகிறேன். அதாவது எனக்கு எப்படின்னா கோபம் வராத வரைக்கும் நான் ரொம்ப சாந்தமாக இருப்பேன். வந்துருச்சுன்னு வைங்களேன், எதிர்த்துல எதிர்த்தாப்புல யாரும் நிற்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு கோபம் வரும் எனக்கு. ஸோ அது ஏன் அன்றைக்கி அவ்வளோ கோவப்பட்டேன்னு எனக்கு தெரியல. பட் நிஜமாலுமே கோவப்படுற அளவுக்கான ஒரு சம்பவம் தான் நடந்தது. ஸோ நம்ம கோவப்பட்டாச்சு. செக்யூரிட்டியை பேசுகிறேன், கோயில் நிர்வாகத்தை பேசுகிறேன், எல்லாத்தையும் பேசுகிறேன். இப்போ பேசி முடிச்சுட்டு மறுபடியும் லைனில் நிற்கிறோம். என் குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்குது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணலாம், போயிடலாமாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படியோ கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து முருகனை பார்த்தாச்சு. போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து முருகனை பழனிமலைக்கு போகிறத ஒரு விலாகாக எடுத்து வைக்கிறேன். அதான் ரொம்ப ஆசை ஆசையாக ஒரு விலாக் எடுத்து வைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே முருகர்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், நான் இந்த மாதிரி விலாக் எடுக்கணும், ஆசைப்பட்றேன். நான் vlog எடுக்கிறேன். எப்பயுமே நான் இந்த மாதிரி vlogs எல்லாம் எடுக்கும்போது வேண்டிக்குவேன், உங்கள் ஸ்தலத்துக்கு வர்றேன், இதை நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வேண்டுறேன், vlog நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் நான் வந்து கிளம்புற நேரத்துலேருந்து, வீட்டிலேருந்து கிளம்புற நேரத்துலேருந்து, மொட்டை அடித்ததுலேருந்து எல்லாமே நான் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் ரொம்ப நீட்டாக நல்லா எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நான் எல்லாம் பேசி எல்லாத்தையும் முடிச்சாச்சு, சந்தோஷமாக ஓகே பார்த்தாச்சு, முருகனை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க, என் ஃபோனில் அந்த பழனி மலையில் எடுத்த வீடியோஸ் மட்டும் இல்லவே இல்லைங்க. டோட்டலாக வேனிஷ் ஆயிடுச்சு. அது எப்படி வேனிஷ் ஆச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு புரியாத புதிராக தான் இருக்குது. டோட்டலாக என் ஃபோனில் வந்து எல்லாமே போயிருச்சு. சில பல பழைய ஃபோட்டோஸ் மட்டும் இருக்குது. அதுவும் மெயினாக பழனி மலையில் எடுத்த எல்லா வீடியோஸும் போனதும் எனக்கு பயங்கர டிசப்பாயிண்ட் ஆகுது. பயங்கரமாக வருத்தப்படுறேன். என்ன முருகா, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே நான் வீடியோலாம் எடுத்தேன், எப்படி இப்படி போச்சு காரணமே இல்லாமல் திடீர்னு எப்படி அழியுங்க? எனக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. வித் ரீசன் ஏதாவது நடந்தால் கூட ஃபோன் ப்ராப்ளம்னு சொல்லலாம். பட் ஃபோன் கூட ப்ராப்ளம் இல்லைங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற எந்த வீடியோவுமே இல்லை. அது எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஸ்லிப்பர் ஷாட் மாதிரி இருந்தது. ஓகே, இதை ஓப்பனாக சொல்கிறதுல எனக்கு எந்த வெக்கமும் இல்லை. இப்போ நான் வந்து யோசிக்கிறேன், என்னவா இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, என்ன நடந்தது, ஏன் அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தபோது கோயிலில் நம்ம பேசுனது ஏதாவது தப்பா அப்படின்னு எண்ணம் எனக்குள்ளேயே தோண ஆரம்பிக்குது. ஹியூமன் நேச்சரில் இந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவாக நடக்கும்போது தானே நம்ம யோசிப்போம். இப்போ யோசிக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு போஸ்ட் வருது ஃபோனில். அதில் முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது அப்படின்னு ஒரு போஸ்ட், ஒரு வீடியோ வருது. அதில் வந்து சொல்கிறாங்க, முருகன் வந்து ஆணவத்தோடு நடந்துக்கிட்டாலே அவருக்கு கோபம் வந்துடும், அவர் முன்னாடி பணிஞ்சு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்துடவும் எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் நான் தூங்கின போதும் முருகன் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஆணவம் அப்படிங்கிற அந்த வார்த்தையே திரும்ப திரும்ப ஒலிக்குது. அதுக்கப்புறம் திரு முருகர் வந்து எனக்கு சொல்கிறாரு. எனக்கு அவர் சொல்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, நான் படைத்த உனக்கு இத்தனை ஆணவம் எதற்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எனக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது வந்து அது சொன்னதும் எனக்கு கை காலெல்லாம் உதறி, கண்ணெல்லாம் கலங்கி, கண்ணீர் வந்து நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம். அதாவது முருகன் என்ன சொல்கிறாரு, உன்னை படைச்சவனே நான் தான், நீ என்னோட ஸ்தலத்தில் வந்து நிற்கிற, அங்கே என் முன்னாடி நீ பணிஞ்சு பவ்யமாக மரியாதையாக தான் நீ இருக்கணும். அங்கே வந்து நெஞ்சு நிமித்திக்கிட்டு அவ்வளோ கத்துற, அவ்வளோ சண்டை போடுற, ஏன் அங்கே நான் இருக்கேங்கிறத நீ மறந்துட்டியா? நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத மறந்துட்டு உன் குரலை நீ எப்படி எப்படி ஒசத்தலாம் அப்படிங்கிற மாதிரி என்னை கேட்டார். அது எனக்கு பயங்கரமாக பட்டுச்சு. இன்ஃபேக்ட் என்ன சொல்கிறது, அது கோயிலில் நடக்கிற தவறாகவே இருந்தாலும் அது வந்து கடவுளே பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று நான் விட்டுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆணவம் இல்லாமையாவது நான் கொஞ்சம் பேசியிருந்திருக்கலாம். ஆனால் நான் வந்து ரெண்டையுமே பண்ணலை. கடவுள் ஒருத்தர் அங்கே இருக்கார், அவர் முருகன் இருக்கார், அதை நம்ம மறந்துட்டோம். மறந்துட்டு நம்ம ஏன் இப்படி கத்தணும் அப்படின்னு எனக்கு அப்புறமா தான் பட்டுச்சு. அப்போ நான் வந்து மனதார மன்னிப்பு கேட்டேன் முருகர்கிட்ட. நான் வந்து ஆணவமாக பேசுனது என் தப்பு தான். திரும்ப திரும்ப ஆணவம் ஆணவம்ங்கிற வார்த்தையவே காட்டுறாரு. அண்ட் இந்த இந்த டைலாக் வந்து எனக்குள்ளே ஒலிக்குது. இப்போ நான் வந்து அந்த ஒரு செகண்ட் அவர்கிட்ட நான் உண்மையாலுமே கண்ணீர் விட்டு நான் மன்னிப்பு கேட்டேன். இப்போ அழுது என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் பண்ணதுக்கு அவர் எனக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. எப்படி என்னோடய வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணி விட்டுட்டாரு. ஏன் நீ எதுக்கு ஆசைப்பட்ட, ஒரு சூப்பரான விலாக் எடுத்து பழனி மலை விலாக் போடணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டல, ஸோ அங்கேயே உனக்கு வைக்கிற ஆப்பு அப்படின்னு சொல்லி நல்லா வந்து பண்ணி விட்டுட்டாரு. எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டாரு. இப்போ நான் மன்னிப்பு கேட்டால் மட்டும் திரும்ப வரவா போகுது? வரப்போகிறதில்ல. ஆனால் மன்னிப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா கடவுளுக்கு மீறி அங்கே எதுவும் இல்லை. நம்மலாம் அவருடைய கால் தூசிக்கு தான் இருக்கோங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. எந்த இடத்துலையுமே ஆணவம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், என்னுடைய குணங்களை நான் நிறைய மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முக்கியமான குணம் வந்து என்னுடைய அந்த கோபம் தான். நான் பயங்கரமாக கோபம் வந்தால் நான் சராமரியாக நான் பேசிடுவேன். ஆனால் இந்த சம்பவம் என்னை திருத்துச்சு. என்னை வந்து ப முருகன் திருத்தினார். ஸோ ஏதாவது ஒரு தருணத்தில் நம்ம திருந்தி தானே ஆகணும். அந்த மாதிரி நடந்த ஒரு ட்விஸ்ட் நடந்த ஒரு இடம் தான் அது. அண்ட் என் குழந்தைங்களுக்கு பசியோடு இருந்தாங்க லைனில் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல கூட அவ்வளோ கருணையோடு முருகன் நடந்துக்கிட்டாரு. எப்படி தெரியுங்களா? யாரோ ஒரு அம்மா சம்மந்தமே இல்லாமல் இலையில தயிர் சாதம் வச்சு என் குழந்தைங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் நான் வந்து லைனில் நின்றுக்கிட்டே ஊட்டி விட்டேன். அவங்களோட பசியை முருகன் அந்த இடத்துலையும் ஆத்துனாருங்கிறது தான் இங்கே சூப்பரான விஷயம். இப்போ நான் எதுக்காக சண்டை போடுறேன்? குழந்தைங்கள வச்சுக்கிட்டு லைனில் நிற்கிறோம், குழந்தைங்க பசிக்குதுன்னு அலறாங்க, ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு தான் நான் வந்து சண்டை போடுறேன். ஆனால் முருகன் வந்து ஒரு அம்மா ரூபத்தில் வந்து ரெண்டு தட்டத்தில் தயிர் சாதமும் ரெண்டு வடையும் வச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் என்னோடய வீடியோவை டெலீட் பண்ணி எனக்கு பாடத்தை புகட்டிட்டாரு. கடவுளுக்கு முன்னாடி நம்ம என்றைக்குமே பணிஞ்சு தான் இருக்கணும். ரொம்ப முக்கியமாக கோயில்களுக்கு போனாலோ புனித ஸ்தலங்கள் எங்கே போனாலும் நம்ம தேவையில்லாத வாக்குவாதங்கள்லையோ சண்டையிலையோ நம்ம ஈடுபடக்கூடாது. பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தியில், ஆன்மீகத்தில் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொறுமையும் நிதானமும் இல்லாதவங்க கடவுளை அடையவே முடியாது. உண்மையாலுமே அது ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம வரம் வாங்குறதாகட்டும், இல்லை கடவுளை பார்க்க தரிசனம் பண்ணுறதாகட்டும், எல்லாமே நிதானமாக தான் நடக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அது ஒரு வகையான இறைவனின் சோதனையாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் முருகன் என்ன சோதிச்சு பார்த்துருக்காரு, இவ ஆன்மீகத்தில் எந்த படியில் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம், இவளோட ஆணவத்தை இவ இறக்கி வச்சு தான் என்னுடைய வாசல் படியை ம மிதிச்சுட்டு வந்திருக்காளா, இல்லை இன்னும் அப்படி தான் இருக்கா அப்படின்னு அவர் சோதிச்சு பார்த்துருக்காரு. ஆனால் அந்த சோதனையில் நான் தோற்று தான் போனேன் உண்மையாலுமே. நம்ம முருகனை பார்க்க நடந்து போகிறோமா, இல்லை படியேறி போகிறோமா, அழகு குத்தி போகிறோமா, காவடி எடுத்துகிட்டு போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அது எல்லாத்தையும் காட்டியும் பணிவோடு போகிறோமா, பக்தியோடு போகிறோமா, நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிச்சிட்டு போகிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அதைத்தான் இறைவன் நம்மகிட்ட இருந்து பார்ப்பானே தவிர்த்து நம்ம எந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேற்றுறோம், அதை சரியாக செய்கிறோமா அப்படிங்கிறத பார்க்க மாட்டார். அதையும் பார்ப்பார், அது ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் நீங்கள் ஒரு பால் குடமே எடுத்து தலையில் வச்சாலும் ஆணவத்தை இறக்கி வச்சு தான் அந்த பால் குடத்தை தலையில் வைக்கணுமே தவிர்த்து எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு எல்லளவும் நம் குணத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் நம்ம எத்தனை வேண்டுதலை தான் நிறைவேற்றினாலும் அதை கடவுளை ஏற்றுக்க மாட்டாருங்கிறத புரிஞ்சுக்கிட்ட தருணம் தான் இந்த பழனி மலையில் எனக்கு கிடைச்ச பாடம். ஸோ இதை வந்து உங்ககிட்ட நான் முக்கியமாக சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு துளியூண்டு ஆணவமாவது இருக்கும். இப்போ கடவுளே வந்து பேசுகிறாரு, கனவுல வந்து பேசுகிறாருன்னு வைங்களேன், பார்த்தியா என்கிட்ட கடவுள் எப்படி பேசுகிறாரு தெரியுமா, என்கிட்ட அப்படி பேசுவார் தெரியுமா அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஒரு வகை ஆணவம் தான். ஏன்னா இறைவன் உங்ககிட்ட மட்டும் பேசலை, எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், என்கிட்ட எப்படி பேசுகிறாரு தெரியுமா, எனக்கு எப்படியெல்லாம் சொல்லுவார் தெரியுமா அப்படின்னு நம்ம பெருமையாக அதை சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா கூட முருகனுக்கு அது பிடிக்காது அப்படிங்கிறதா விஷயமே. ஸோ இதை வந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடமாக உங்ககிட்ட இதை சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அவர் எதுக்கு யார் ஆணவத்தோடு நின்னாலும் ஆணவத்தோடு பேசினாலும் சரி, அது அவருக்கு பிடிக்காது. அந்த ஆணவத்தை அழிச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பார். ஆணவத்தை தான் அழிப்பார், ஆளை அழிக்க மாட்டார். ஏன்னா அவர் தான் கருணை கடலாச்சே. அதனால் அவர் சூரனைவே அவரை அழிக்காமல் தன் பக்கத்தில் தானே வச்சுருக்காரு. அது போல தான் என்னையும் அவர் தட்டி தட்டி தான் தங்கமாக்கினார். எத்தனையோ தவறுகள் நானும் செஞ்சுருப்பேன். அதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லி சொல்லி தான் என்னை இன்னைக்கு இந்த நிலைமையில வச்சுருக்காரு. இன்றைக்கி அவர் என் மேலே இந்த அளவுக்கு கருணை காட்டுறதுக்கு காரணம் அவர் என்னிடம் கண்ட மாற்றம், நான் அவரிடம் காட்டிய பணிவும் அன்பும் பக்தியும் தான். ஸோ இதை என்றைக்குமே கடைப்பிடிங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.